ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. என்ன வந்து நேம் வந்து மாறி இருக்குன்னு நினைக்காதீங்க. ரக்ஷனா கிச்சன்றது அதே தான், விலாகுன்ற ஒரு வேர்டை வந்து நான் அடிஷ்னலாக சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா ரக்ஷனா கிட்ஸ் அப்படின்னு தான் இருந்தது ஃபஸ்ட்டு. அது வந்து என்னுடைய வீடியோஸ்லாம் ஸ்டார்டிங்கில் பார்த்தவங்களுக்கு தெரியும். அது வந்து என்னென்னா, என்னுடைய சில்ட்ரன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. அவங்களுக்காக தான் ரக்ஷனா கிட்ஸ்ன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்களால வந்து அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதில் வந்து இது பண்ண முடியல. அதனால் வந்து என்ன பண்ணலான்னு இது ச சடனாக வந்து இது ட்ரா பண்ணவும் முடியல இந்த சேனலை. சரி, இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ரக்ஷனா கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டது. ஸோ வந்து மார்னிங் டிஃபன் பண்ணுறது, அப்புறமா வந்து லஞ்சுக்கு அவங்களுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணுறது, என்ன கொடுத்து அனுப்புறது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து குக்கிங் வீடியோஸ் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் வந்து ரக்ஷனா கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லஞ்சு என்ன கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து போட்டேன். நான் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் போட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து காலையில் செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து வேன் வந்துடும். அந்த டைமுக்குள்ளே அவங்களுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து லன்ச்சு ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பணும். அதுவும் இல்லாமல் அதெல்லாம் கொடுத்துட்டு நானும் வந்து வேலைக்கு போகணும். அது மாதிரி சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. லன்ச்சு ரெடி பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து மார்னிங்லேயே எடுத்து போடுவேன், அவங்களுக்கு என்ன செய்கிறேன் அப்படின்றத. அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணேன். ஏன்னா வந்து அது எவ்வளோ கஷ்டம் காலையில் அந்த டைமில் பண்ணுறதுன்றது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கும் தெரியும், வேலைக்கு போயிட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிறவங்களுக்கும் தெரியும் கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டுன்னு. ஸோ போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வியூஸ் வந்து போகலை. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். நெக்ஸ்ட் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்கன்னா, வெறும் குக்கிங் வீடியோஸ் மட்டும் போடாத, வெளியில் போகிறது, அதுக்கப்புறமா வந்து பசங்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களே டான்ஸ் பண்ணுறதெல்லாம், அதெல்லாம் சின்ன சின்ன வீடியோஸ் அது மாதிரிலாம் வந்து போடு, மிக்சடாக போடு, அப்போ வந்து உனக்கு வியூஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவே கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், எல்லாருமே நாங்கள் எல்லாமே விரும்பி பார்ப்போன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் வேண்டி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ர விலாகுன்ற ஒரு இதுவை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து என்னுடைய பசங்களுமே வந்து டைம் இருக்கும்போதெல்லாம் சின்ன சின்னதாக நாங்கள் வந்து ஏதாவது நாங்கள் பண்ணுறோமா செய்கிறோமான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து நான் இதையே மாற்றினது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் வந்து நூறு சப்ஸ்கிரைபரை வந்து தாண்டிட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். நூறு சப்ஸ்கிரைபர் வந்து வந்தது.
என் என் வீடியோஸையும் பார்த்து என்னையும் நம்பி சில பேர் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக வந்து உங்களுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, என்கரேஜ் பண்ணுறீங்க, என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுறீங்க, இன்னும் வந்து உன்னால் பண்ண முடியும், நல்லா செய் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவே நான் இப்போ வந்து போட்டது. ஸோ வந்து எங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக பார்க்குறவங்க எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. ஸோ இனிமே வந்து வாரத்தில் ஒரு மூணு நாளாக மூணு நாளாவது கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து நான் போடுறேன், போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். என்னுடைய பசங்களுமே வந்து டைம் இருக்கும்போது நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சின்ன சின்ன டான்ஸு, ஷார்ட்ஸு அது மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களையும் சந்தோஷப்படுத்த விதமாகவும் சில வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ வந்து எங்கள் வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள், எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து யூடியூப் அப்படின்னா வந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஏதோ ஒரு வீடியோ எடுக்கிறோம், எடுத்துகிட்டு ஈஸி தான் இது, அப்படியே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிவிட வேண்டியது தான், ஈஸியானது தான் அப்படின்னு நான் நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ கஷ்டன்றது இந்த யூடியூப்பில் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது. இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் நம்ம வீடியோ எடுக்கிறது, எடுத்துகிட்டு அதை வந்து எடிட் பண்ணுறது, மியூசிக் கொடுக்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது அதில். ஸோ அது வந்து ஸ்டார்டிங்கில் சுத்தமாக எனக்கு வந்து அதை எப்படி எடிட் பண்ணணும், என்ன பண்ணணும், எது பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வந்து எல்லாமே வந்து யூடியூப்பில் பார்த்து சர்ச் பண்ணி தான் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்து சில விஷயங்கள் சொல்கிறத பார்த்து நான் கற்றுக்கிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். இன்னுமே கற்றுக்க வேண்டியதும் நிறையவே இருக்குது. அதெல்லாமே வந்து நம்ம முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்குள்ளேயே நம்ம எதுவுமே வந்து ட்ராப் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக முயற்சி செஞ்சு ஏதாவது நம்ம ஒரு சக்ஸஸ் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து நான் இதில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கேன். ஸோ வந்து அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் வந்து இது மென்மேலும் வந்து இந்த சேனலை வந்து ரன் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். Okay friends, bye.